இனிப்பான கரும்பை சுவைக்காமல் யாரும் ருசி காண முடியுமா சொல் மனமே? ரட்சிக்கின்ற தேவனின் சக்தியினை உணர நம்பிக்கை வைத்தே வந்தாள் நலம் பெறலாம். இந்த பூமியிலே எவர்க்கும் இல்லை நிம்மதி, அந்த நிம்மதியை பெற இயேசுவே கதி. அவர் பாதம் சேர முழு மனதாய் சம்மதி, பின்பு காலமெல்லாம் அடைவாய் நிம்மதி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று வாசிக்கிறோம். நமது நண்பர்கள் நமது மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களிலெல்லாம் நம்முடன் இருக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஆனால் சங்கடங்கள், இன்னல்கள் நம் வாழ்வில் வரும்போது நண்பர்கள் காணாமற் போய் விடுவார்கள். அப்படிப்பட்ட துன்ப வேளையிலும் எல்லோரும் நம்மை விட்டு கைவிட்டு போன போதிலும் நம்மோடு இருக்கும் நண்பனே உண்மையான நண்பனாவான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் சொல்லப்பட்ட ஒரு உதாரணத்தை காண்போம் வாருங்கள். ஒரு மனுஷன் எரிகோவை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அவன் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு குற்றுயிராய் அவனை போட்டுவிட்டு சென்று விட்டனர். அப்பொழுது ஒரு ஆசாரியன் அவ்வழியே வந்தான். அவன் தேவாலயத்தில் ஆசாரிய பணிபுரிபவன். அவன் ஜனங்களுக்கு நல்வழியை போதிப்பவன். ஆனால் உதவுவதற்கு பதிலாக அவன் வேறு பக்கமாக விலகிச் சென்று விட்டான். பின்னர் ஒரு லேவியன் வந்தான். அவனும் தேவாலயத்திலே பணிபுரிபவன் தான். ஆசாரியனுக்கு உதவியாக இருப்பவன், ஆலோசனை தரக்கூடியவன் தான். அவனும் உதவாமல் வேறு பக்கமாக கடந்து சென்று விட்டான். பின்னர் யூதர்களால் வெறுக்கப்பட்ட சமாரியன் ஒருவன் அவ்வழியே வந்தான். அவன் அந்த காயப்பட்ட மனிதனை கண்டு அவனுக்கு இரக்கம் காண்பித்து அவன் காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் ஊற்றினான். அவனுக்கு காயம் கட்டி அவனை தன் வாகனத்தில் ஏற்றி கொண்டு சென்று சத்திரத்திலே அவனை சேர்த்து பரிபாலித்தான். சத்திரக்காரனிடம் பணம் கொடுத்து, நான் திரும்பி வருவேன், திரும்பி வரும் வரை அவனை நீ பராமரித்துக்கொள், அதிகமாக செலவு செய்திருந்தால் நான் திரும்ப தருவேன் என்று வாக்குறுதி அளித்து சென்றான். இதுபோல ஒரு நல்ல சமாரியனை நாம் பார்க்க முடியாது. அவன் தேவனால் தம்முடைய குமாரன் என்று அழைக்கப்பட்டார். அவரைப் போல ஒரு நல்ல சமாரியனை பார்க்க முடியாது. சாத்தான் மனுஷனை நஷ்டப்படுத்த விரும்பினான். மனிதனை காயப்படுத்தி அவனை குற்றுயிராய் விட்டுவிட்டு சென்று விடுகிறான். அந்த மனிதன் குற்றுயிராய் கிடந்தது போல இன்றைக்கும் மனுக்குலம் பாவத்தினாலே குற்றுயிராய் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் பாவத்தின் தண்டனையை தாமே ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையில் மரித்தார். அவர் சொல்லியிருந்தபடி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்பவர்களை அவர் தம் பிள்ளைகளாக ஏற்று பராமரிப்பார். அவருடைய இரத்தத்தின் விலையேறப்பெற்ற தன்மையை உணர்ந்தவர்கள் பாவத்தின் தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்ள அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்கள். உங்களுடைய முடிவு என்ன? நல்ல முடிவு எடுக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.